ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் வரும் காலம் எது என்பதை குறித்து இந்த காணொலியிலே காண இருக்கின்றோம். கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணபரல் ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய லக்னத்திற்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடத்து அதிபதிகளுக்கு உண்டான தசாபுத்தி காலங்களில் பணம் வருமானம் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன், ஐந்தாம் இடத்தின் அதிபதி சனீஸ்வரன், எட்டாம் இடத்தின் அதிபதி செவ்வாய், பதினோராம் இடத்தின் அதிபதி சந்திரன். ஆக கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், சனி, செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரகங்களுக்கு உண்டான தசாபுத்தி காலங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் பணம் வருமானம் வரக்கூடிய காலங்களாக இருக்கின்றன. மேலும் இந்த பணபரல் ஸ்தானமான இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று ஆகிய இடங்களில் எந்த கிரகம் அமர்ந்திருந்தாலும் அந்த கிரகத்தின் தசாபுத்தி காலங்களிலும் பணம் வருமானம் வரக்கூடிய காலங்கள் ஆகும்.